திரையிடல் விழாவில் நான் கலந்துக்கிட்டதுல உண்மையிலே ரொம்ப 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 மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்றத இதை பார்த்த உடனே எனக்கு இங்க உள்ள ஹார்ட் வந்து அப்படியே இந்த உடம்பு பூரா போன மாதிரி இருந்தது.
ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு வாழ்த்துரையை வழங்கியிருக்கிறாங்க. மீண்டும் ஒரு பெரிய கைதட்டலோட நன்றியை தெரிவிச்சுக்கிறணும். இது மாதிரியான பொது வெளியில அம்மா மாதிரி ஆட்கள் இன்னும் பயணம் செய்யணும் அப்படிங்கிறத எங்களுடைய அன்பான வேண்டுகோள். கவிஞர், எழுத்தாளர், பன்முகத்தன்மை கொண்ட அம்மா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
ஒரு விஷயத்த இல்ல ஒரு ஒரு ஷார்ட்ஸை கூட வந்து ஓட்டி பார்க்கக்கூடிய பொறுமையற்ற சமூகமா மாறிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம ஒரு அழகான ஒரு கண்டென்ட்டை ரொம்ப ஷார்ட்டா சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். அப்படியாதான் அந்த மூன்று வரி கவிதையில சொன்னது போல இந்த குறும்படமானது ஒரு பெரிய விஷயத்த அவ்வளோ அழகா சுருக்கி நமக்கு வந்து இன்னைக்கு எடுத்துரைத்திருக்கு அப்படிங்கறதான் ஆஹ் ரொம்பவே ஒரு அழகா உணர்ந்த விஷயம். ஆஹ் ஏழையின் சிரிப்பில் அப்படிங்கிற ஒரு கதை மூலமா குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம் வந்து எவ்வளவோ இருக்கு. அந்த உதவி செய்யறோன்ற அந்த விஷயத்த வந்து ஆஹ் வெளிப்படுத்தாம ஆஹ் நம்ம வந்து அந்த உணர்வு பூர்வமாவே இதுல வந்து சொல்லியிருந்தது வந்து ரொம்ப அழகா இருந்தது. தனக்கு வாங்கி கொடுத்த அந்த ஆடையை வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம தாமதிக்காம இல்லாதவங்களுக்கு பகிரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை வெளிப்படுத்துறது வந்து ரொம்பவே ஒரு அழகான ஒரு விஷயம். ஆஹ் இப்போ வந்து சமீபத்துல வந்த ஒரு படத்தோட ரொம்பவே கனெக்டா கனெக்டடா இருந்த மாதிரி நான் உணர்ந்தேன். ஆஹ் பறந்து போ அப்படிங்கிற ஒரு படம், திரைப்படம் வந்து இப்ப நம்ம எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த ஒரு படத்தினுடைய ஒரு சுருக்கத்தை அந்த இடத்துல நான் பார்த்த மாதிரி இருந்தது. ஒரு குழந்தை வந்து இந்த உலகத்துக்கு வந்ததுல இருந்து ஆஹ் பேரே வந்து பெற்றோர் தான், நம்ம பெற்றோம் அவ்வளவுதான். ஆனா குழந்தைகளை இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஆஹ் என்ன சொல்றது, ஆர்டர் போட்டுட்டே இருக்கோம். குழந்தைகளை வந்து நீ நான் செய்த மாதிரி தான், நான் சொல்ற மாதிரி தான் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கட்டத்திலையும் ஆர்டர் போட்டு போட்டு அவன் பெரியவனை ஆகுற வரைக்கும் கூட அப்படியான ஒரு நெருக்கடியை குழந்தைகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அப்ப அந்த இளைஞன் வந்து அந்த நெருக்கடிக்குள்ள ஆகும்போது ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு மனநோயாளியாவே மாறக்கூடிய தருணத்தை இந்த சமூகம், பெற்றோர் வந்து ஏற்படுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வந்து அழகா வெளிப்படுத்தினாங்க. அதே நேரத்துல அந்த உலகத்தை புரிஞ்சுக்கும் போது, அந்த ஆஹ் இயற்கையை புரிஞ்சுக்கும் போது நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா நின்னு ஒரு நிமிஷம் அமைதியா பார்க்கும் பொழுது நமக்கு சுத்தி இருக்கக்கூடிய உலகம் வந்து அவ்வளவு அழகானது அப்படிங்கிறத ஆஹ் வெளிப்படுத்தின விதம் வந்து ரொம்பவே அருமையா இருந்தது. மனிதன் என்பவன் இப்ப கரண்ட்ல நம்ம பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம் பார்த்தோம்னா, இந்த ஒரு மாத காலத்துல வரதட்சணை கொடுமையால ஆஹ் நிறைய தற்கொலைகளை வந்து பெண்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆஹ் எல்லாரையும் உலுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? அப்படியாதான் ஒரு திருமணத்தை வந்து இந்த சமூகம் வந்து கட்டமைச்சிருக்கு. ஆஹ் ஒரு காதல் திருமணம் அப்படிங்கறது வந்து ஆஹ் கண்டிப்பா அந்த பெண்ணுக்கான ஒரு சுதந்திர வெளியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனாலும் அந்த காதல் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளேயும் வந்து நிறைய ஆஹ் நெருக்கடிகள் இருக்கு, அதாவது அதை எப்படி வந்து பார்த்து கவனத்தோட வந்து அதை அணுக வேண்டிய ஒரு விஷயமும் இருக்கிறதாவும் இந்த படத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். போன வாழ்க்கை, அதாவது காதலிச்சு திரும்ப எல்லாத்தையும் விட்டுட்டு, பேரண்ட்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு போன பெண்ணுக்கு அந்த காதலன் வந்து எல்லாத்தையுமே ஏமாத்திட்டு போனா எவ்வளவு இருக்கும், எவ்வளவு இருண்டு போயிருக்கும் அந்த பெண்ணுடைய வாழ்க்கை இல்லையா? இன்னொன்னு, எப்படிப்பட்ட பொண்ணுக்கு பொண்ணை வந்து முழுமையா வந்து ஏற்றுக்கொண்டு திருமணம் செய்து கொண்ட அந்த அந்த ஆண் மகனுமே வந்து இந்த இடத்துல பாராட்டக்கூடிய ஒரு நபராகவும் இருக்காரு. ஆஹ் அதே நேரத்துல ஒரு பெண் அப்படிங்கிறது வந்து இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அந்த ஊரினுடைய ஏக்கம் எவ்வளவு அழகா வெளிப்படுத்தியிருக்காங்க. அது அரேஞ்ச் மேரேஜா இருக்கட்டும் இல்ல லவ் மேரேஜா இருக்கட்டும், எப்படியா இருந்தாலுமே அந்த ஊர் அப்படிங்கிறது திருப்பி நம்ம பிறந்தகத்துக்கு போறதே வந்து ஒரு பெரிய கனவு நிறைய பெண்களுக்கு இல்லையா? சில பேருக்கு அது வந்து எளிமையா கிடை கிடைத்தாலும் அரேஞ்ச் மேரேஜ் ஆன பெண்களுக்கும் கூட அந்த சொந்த ஊரை போய் பாக்குறதுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அப்படி இருக்கும்போது காதல் திருமணம் பண்ணி இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவுல திருப்பி அந்த ஊரை போய் பார்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை அந்த இடத்துல அவ சின்ன வயதுல இருந்து பார்த்த அந்த உலகத்தை வந்து ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள்ல சொன்னது வந்து ரொம்பவே அழகா இருந்தது. இப்படியா இந்த குறும்படங்கள் மூலமா சக்தி பாரதி தோழரால கண்டிப்பா ஒரு பெரிய திரைப்படத்தையுமே கொடுக்க முடிய கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கு அப்படிங்கறது இந்த இடத்துல நான் உணர்றேன். ஆஹ் ஒரு கலை என்பது வந்து சொல்லிட்டு ஒரு படம் பார்த்து நம்ம கலைஞ்சு போக வேண்டிய போ போறதோட முடிச்சு போயிடுறது இல்லை. இந்த குறும்படங்கள் நமக்குள்ள வந்து திருப்பி திருப்பி நமக்குள்ள ஒரு ஒரு என்ன சொல்றது அழுத்தத்தையும் ஒரு ஒரு இது உண்டாக்கிக்கிட்டே இருக்கணும். நம்ம இதை விட்டு நகர்ந்துடக்கூடாது.
ரொம்ப சிறப்பா தன்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பா எல்லாருடைய ஆதங்கங்களும் கருத்துக்களையும் ஒருங்கிணைந்து அதை ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வாழ்த்துக்கள் சொல்ல திரு ரமேஷ் கண்ணா சார், அரிமா சங்கத்தினுடைய தலைவர், சிவகங்கை மருத்துவக் கல்லூரியினுடைய கண்காணிப்பாளராகவும் பணி செஞ்சிருக்கிறாங்க. நிறைய சமூக பணிகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தன்னுடைய பதிவுகளை பதிவு செய்யக்கூடிய ஒரு நபர். அவருடைய வாழ்த்துக்களையும் நாம் பதிவு செய்வோம்.
குறிப்பாக அந்த நான்காவது திரையிடப்பட்ட அந்த திரைப்படத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். கூர்ந்து கவனிச்சோம்னா அந்த பொண்ணு வந்து அவங்க சொந்த ஊருக்கு போகுது போக போகுது போகிறதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் வந்து சண்டைக்கு வருவாரோ, பேச மாட்டாரோ, அப்பா அம்மா வந்து அழுவாங்களோ அப்படின்னு ஒரு நெகட்டிவிட்டி, அதாவது அந்த குடும்ப சூழ்நிலையில உலகத்தில் உள்ள நெகட்டிவிட்டியை வந்து சொல்லுது. சொல்ல அடுத்த நிமிஷம் அந்த ஊரில் உள்ள பாசிட்டிவிட்டியை சொல்றாரு. இதை வந்து நுட்பமாக அந்த டைரக்டர் வச்சிருக்கிறதுக்கு அவர் பெரிய ஒரு கைதட்டல் கொடுக்கணும். ஏன்னா நிறைய விஷயங்களை நம்ம வந்து பார்க்கும்போது அதில் உள்ள ஒரு கண்டென்ட், மேடம் சொன்ன மாதிரி அந்த கண்டென்ட்டை குறிப்பாக கவனிக்கணும். அதில் அதில் வந்து சைக்காலஜியை வச்சிருக்காரு. அந்த அந்த அதுக்கு முன்னாடி உள்ள படத்தில் வந்து உணர்வுகளை விட மனதை வலிமைப்படுத்த வேண்டும் என்று ஒரு கவிஞன் சொல்வார். அந்த படத்துல வந்து அந்த தம்பி நடித்த படத்துல மாலா டீச்சரா காரை கிருஷ்ணா சொன்னதை விட உணர்வுகளை விட மனதை வலிமைப்படுத்த வேண்டும், இல்லாவிட்டால் நீங்கள் இழந்து விடுவீர்கள் என்று இருக்கக்கூடிய சூழ்நிலையை அழகாக, அதாவது ஒரு திரைப்படம் மூலம் சொல்லப்படும் போது அது பல பேரை கவருது.
திருமதி சகாயராணி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஒரு இன்டீரியர் கிராமத்துல பிறந்து இன்னைக்கு ஒரு எல்ஐசிங்கிற ஒரு பணியை சமூக பணியாக எவையெல்லாம் செய்ய முடியுமோ என்று செய்யக்கூடிய ஒரு நபர். அவருடைய வாழ்த்துக்களை நாம் பதிவு செய்வோம்.
நான் எனக்கு ரொம்ப அதில் வந்து கனெக்ட் ஆனது வந்து வனமெங்கும் வாசம் மனிதன் என்பவன், இது ரெண்டையுமே வந்து நான் ஒரு கோர்வையாக பார்க்கிறேன். அதில் வந்து ரொம்ப கண்டிக்கக்கூடாது அப்படின்னு இருக்கு. இதில் வந்து நான் எடுத்த கருத்து என்னன்னா, பிள்ளைகளை கண்டித்து வளர்க்குறதும் நல்லதுன்னு இருக்கு. அப்போ அது ரெண்டையுமே வந்து நம்ம எடுத்துக்கிறணும். எங்கே கண்டிக்கணுமோ அங்கே நம்ம கண்டிக்கணும், எந்த இடத்துல நம்ம பிள்ளைகள் மேலே நம்பிக்கை வைக்கணுமோ அங்கே வைக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் உணர்ந்தேன். அந்த ரெண்டு கான்செப்டுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கிணங்க அந்த உங்கள் குறும்படம் அமைந்துள்ளது. மிக்க மகிழ்ச்சி. மேலும் வளர வாழ்த்துக்கள்.
இந்த நாலு குறும்படங்களும் நமக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை, அத்தனை அற்புதங்கள் நிறைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
ஐயா தங்கமணி ஆண்டி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அவர்கிட்ட நிறைய அந்த அன்பு, கருணை எல்லாமே அவர் படங்கள்ல தெரியுது. கேரளாவில் ஜான் ஆப்ரஹாம் அவர் வந்து மக்கள்கிட்ட உண்டியல் அடித்து வசூல் பண்ணி அந்த காசை வச்சு அவர் படம் எடுத்தார். மக்கள்கிட்ட அதை போய் இலவசமாக திரையிட்டு காட்டுவார். அவர் எடுத்த அந்த திரைப்பட மூமெண்ட் போல இன்னும் அவரும் நல்ல நல்ல திரைப்படங்களை எடுத்து நேரடியாக கிராமங்களில் கூட போய் மக்கள்கிட்ட போட்டு காட்டலாம். நிறையா கலைஞர்களை அவர் அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறாரு. அது ஒரு பெரிய விஷயம். எவ்வளோ இதில் பார்த்த பெரிய பெரிய நடிகர்கள்லாம் அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருக்கிறாங்க. ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் அனுப்பி ஒன்று அங்கங்கே செலக்ட் ஆகி அப்படி இப்படி போகணும் அப்படின்னு தான் நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். அந்த அடிப்படையில் சக்தி பாரதிக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
அடுத்தபடியாக தன்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்ய திருமதி ஜோதி லட்சுமி அம்மா அவர்கள், அரசு மேல்நிலைப்பள்ளி சக்கந்தி.
நாட்டில் இன்றைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வெளிச்சம் விட்டு காட்டிய நமது இயக்குனர் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவி தெரிவித்துக் கொள்கிறேன்.
குடிபோதை மறுவாழ்விற்கான ஒரு மையத்தை வைத்து சிவகங்கை மாவட்டத்தில் தன்னார்வத்தோடு செய்து கொண்டிருப்பவர்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த காந்தி ஜெயந்தியை சிவகங்கையில் சிறப்பாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்கக்கூடியவர்கள் உருமத்தான் ஐயா அவர்களுடைய குடும்பம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு சமுதாயத்திற்கு தேவையான படைப்பு. இது எல்லா படைப்புலையுமே மறுவாழ்வு வந்துடும். அந்த வனமெங்கும் வாசம்லாம் அவர் ஒரு ஒரு விஷயம் சொல்றாரு, இதே விஷயத்தை தானே நான் டெய்லி பார்க்குறேன், அழகா தெரியலையே, நம்ம பார்க்குற விதத்துல தான் இன்னைக்கு தான் நீங்க பார்க்குறீங்க, இது ஒரு புதுமையா இருக்கு.
புதுமையாகவும் நம்ம பார்க்கணும். ஒரு சா ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம ஒரு புதுமையை பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த ம மனிதன் என்பவன் அந்த ஒரு ஒரு கணவன் விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்றதுனால அந்த பெண் மறுமணம் இல்லைன்னா மறு இதுக்கு ரெடி ஆகுறது வந்து இந்த சமுதாயத்துல மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த மாதிரியான ஒரு சினிமாக்கள் எடுத்திருக்கிறது ரொம்ப ஒரு வரவேற்க வரவேற்கத்தக்க ஒரு ஒரு அம்சம். குடியை பற்றிலாம் மறுவாழ்வு இதை பற்றிலாம் நிறையா அவர் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் நிறையா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அவரோட. அதனால இன் ஃபியூச்சரில் சாரோட சேர்ந்து அந்த மறுவாழ்வு ம மையங்களுக்கான அந்த ஒரு திரைப்படத்தை நம்ம கூடிய விரைவில் பண்ணணுன்றதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்றேன். வாய்ப்பளித்த இந்த பாரதி கலை மன்றத்திற்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சக்தி பாரதிக்கு ஃபண்டு ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா ஸ்பான்சர் பண்றதுக்கு ரெடியா இருக்காரு அப்படிங்கிறதுல நண்பர் மகாலிங்கம் உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. அதே மாதிரி உங்க வேல்ராஜுக்கிட்டையும் அவரை அறிமுகப்படுத்தி வைக்கணும். அப்பதான் வந்து நம்ம சிவகங்கையுடைய வளர்ச்சியும் ஒரு எழுச்சியும் இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொதுவாக நம்ம இந்தியா மாதிரி நாடுகளில் படம் பார்க்க தெரியலன்னு சொல்கிறாங்க வேலை நாட்டாங்கெல்லாம். சாப்ளின் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாய்ஸ் ஓவர் வரையில சார்லி சாப்ளின் எதுக்குறாரு, திரைப்படமே ஒரு மொழி, அதுக்கு இன்னொரு டிரான்ஸ்லேஷன் தேவையா அப்படின்னு. நான் சின்ன வயசுல இருந்து அவர் அந்த படத்துக்காக எப்படி தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு மொத்த நேரத்தையும் அவர் அதுக்காக கொடுத்துட்டு இருக்காரு. அதனால நிச்சயம் அவருக்கு வெற்றி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிவகங்கை குளம் வந்து எப்படி இருந்துச்சு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதை முதல் முதல்ல அப்பெல்லாம் ஷார்ட் ஃபிலிம் டாக்குமெண்ட்ரிஸ் இதெல்லாம் பெரிய அளவு பேசப்படாத ஒரு காலம். அந்த சமயத்துல சிவகங்கை குளம் எவ்வளவு மோசமா இருந்துச்சோ அதை வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்னோட மச்சானுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்தபடியா ஐயா கதிர் நம்பி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
இதில் ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து இன்டு the wild அப்படின்னு ஒரு ஆங்கில படம் வந்துச்சு. அந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம இந்த வனமெங்கும் வாசம் பேசின கருத்து தான் அதுவும் பேசியிருக்கு. Career is the twentieth century invention, I don't want that one. இருபதாம் நூற்றாண்டினுடைய கண்டுபிடி கண்டுபிடிப்பு எனக்கு அது தேவையில்லை அப்படின்னு சொல்லுவான். அப்போது அந்த அந்த படத்தில் ஒரு கிராஜுவேட், ஒரு படிப்பு முடிச்சு அடுத்து என்ன பண்ண போற, எங்கே போக போற அப்படின்னு கேள்விகள், தொடர் கேள்விகள் வரும் பொழுது அந்த தொடர் கேள்விகள் எல்லாம் வந்து அவனுக்கு ஒரு சலிப்பை ஊட்டும். ஏன்னா மனிதன் என்பவன், அது அந்த தலைப்பு அடுத்த தலைப்பில் வந்துடுது. அந்த மனிதன் என்பவன் என்பவர் உழைப்பதற்காக மட்டுமே படைக்கப்பட்ட ஒரு உயிரினம் அல்ல. அவனுக்கும் ஒரு ஆன்மா இருக்கிறது, அவனுக்கும் ஒரு ஆசாபாசங்கள் இருக்கிறது, அவன் இயற்கையோடு உறவாட வேண்டும், உரையாட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையெல்லாம் அந்த படம் பேசியிருக்கு. அந்த படத்தினோட ஒரு சாராம்சமா இந்த படத்தை நான் பார்த்தேன். ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவன், ஏன்னா எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு கதையா இருக்குது. என்னோட கூட பணிபுரிகிறவருக்கு வந்து நெல் எதுலேருந்து வருதுன்னு தெரியல, அவருக்கு ஏதோ மரத்துலேருந்து வருது அப்படின்றார். சென்னையில் இருக்கக்கூடியவர், சென்ட்ரல் போர்ட் சிபிஎஸ்சி சிலபஸில் படிச்ச வந்து வந்தவர் நெல் ஏதோ மரத்துலேருந்து விளையுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு.
பிஎஸ்சி பாட்னி படித்த ஒரு பையன் தன் காலுக்கு கீழே இருக்கக்கூடிய தாவரங்கள் எந்த குடும்பத்தை சேர்ந்ததுன்னு தெரியல அவனுக்கு. இது என்ன ஃபேமிலி, இது என்ன ஸ்பீசஸ்னா தெரியல அவனுக்கு. அப்போ நம்ம நம்மளுடைய கல்வி முறை எது செக்குமடையில் உருவாகி கொண்டிருக்கிறதா அப்படின்ற கேள்வி வருது. அந்த கேள்விகளெல்லாம் அந்த திரைமொழியா நம்ம இந்த வனமெங்கும் வாசம்ல பார்க்க முடிஞ்சிச்சு. மனிதன் என்பவன் அப்படிங்கிற படத்துல நிறைய எக்ஸ்பிரஷன்ஸ் இருந்துச்சு, உணர்ச்சிகள் காட்சி படிவங்களா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த அம்மாவுடைய உணர்ச்சியும் இந்த பெண்ணுடைய உணர்ச்சி. அது படத்துல எமோஷ எமோஷன்ஸை டிரைவ் பண்றதுல நல்லா இருக்கு, இப்போ இல்லை அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் கண்டென்ட் வைஸ் அப்படி பார்க்கும்பொழுது காதல் அப்படிங்கிறது வந்து ஒரு நெகட்டிவா நம்ம இங்கே பேசுற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுது. இப்போ தோழர் சொன்னது போல இன்றைக்கு நூறு பவுன் நகை போட்டும் நிம்மதியாக வாழ முடியாத ஒரு பெண்ணு இருக்கிறாங்க, இறந்து போயிருக்காங்க. அப்படியான சமூகம் தான் என்றைக்கும் இருக்குது. அப்போ காதல் அப்படிங்கிறது தவறு அப்படின்னா அரேஞ்சு மேரேஜ் இதுலேயும் தவறு இல்லை நடக்கிறது தானே. அப்போ சமூகத்தில் ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு கருத்தியலுக்குள்ள நம்ம நின்று பேசிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு இடத்த இந்த படம் நம்ம ஒரு இடத்துல தள்ளி வச்சிருக்கு. ஏழையின் சிரிப்பில் படத்தை பார்த்தோம்னா இன்னொரு சிறுகதை எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆணிச்சி அப்படின்னு சொல்லிட்டு க கலப்பை ராமசாமி கதை இருக்கு. புதிய மனிதர்களை வந்து நடிக்க வைப்பதில் சக்தி பாரதிக்கு வந்து ஒரு அலாதி இன்பம் இருக்கு. அது ஒரு போதை நினைக்கிறேன் நான். என்னையில அப்படி நடிக்க வச்சாப்புல. எனக்கு சினிமா பற்றி பேசணும்னு தான் ஆசை, ஆனால் என்னை நடிக்க வச்சாப்புல.
மனிதன் என்பவன் படம் வந்து அது ஒரு நிகழ்வாக தான் நான் அதை கிரியேட் பண்ணேன். அதை அது போக்கில் விட்டுட்டேன். இதுக்குள்ளே கருத்து சொல்கிற விஷயம்லாம் அதில் இல்லை. தோழர் சொன்ன மாதிரி கரெக்டாக அந்த இடத்த பிடிச்சி பேசினாங்க. எத்தனையோ பொண்ணுங்க லவ் பண்ணிட்டு தன்னோட சொந்த ஊருக்கு போக முடியாமல் இன்னைக்கு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஏக்கம் கண்டிப்பாக இருக்கும், தன்னோட ஊரை பார்க்கணும். அங்கேருந்து தான் அந்த கதை ஆரம்பிச்சிச்சு.
திரு செந்தில்குமார் ஐயா அவர்கள்.
கடந்த வேளாண்மை பார்த்தீங்கன்னா ஐயா பாலச்சந்திரன் எடுத்த வறுமை நிற சிகப்பு, பாரதி ராஜாவுடைய கருத்தம்மா, நம்ம சேரனுடைய பொற்காலம், எம் எஸ் உதயமூர்த்தி அவர்கள் வச்சு அவருடைய அவருடைய கதாபாத்திரத்தை நினைவில் வச்சு எடுக்கப்பட்ட உன்னால் முடியும் தம்பி, இந்த மாதிரி சமூக அவலங்களை சுட்டிக்காட்டி எடுத்த படங்கள் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில் அந்த தாக்கத்தோட ஒரு படைப்பாளியோட படத்தை பார்த்தோம்னா படைப்பாளி புறப்பட்டவர் அவருடைய மனநிலை எப்படி இருக்கும், அவருடைய குணநிலை எப்படி இருக்குன்னு தெரியும். ரெண்டாவது படத்துக்கும் முதல் படத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா அசுரன் தலைப்பு எடுத்திருப்பாங்க. அதில் சொல்லக்கூடிய கருத்து வந்து தீபாவளி வந்து நம்ம அடுத்தவங்க இல்லை இல்லாதவங்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை அந்த படத்தை எடுத்து சொல்லியிருப்பாங்க. முதல் படம் ஏழையின் சிரிப்பில்னு வந்திருக்கு. அந் இந்த படத்தில் உள்ள இந்த படம் தீபாவளி மற்ற பண்டிகை நாட்களில் ஏழைகளை நம்ம மகிழ்விக்கணும் அப்படிங்கிறது வந்து முதல் படத்துல கருத்தாக இருக்கு. ரெண்டாவது வனமங்கும் வாசம் ஒரு அருமையான தலைப்பு. அந்த படத்தை நடந்திருக்கிற சகோதரர் முத்தமிழ் நடிக்கிற பேர் அந்த கருத்தை உள்வாங்கி நடித்த விதம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அவருடைய மன அழுத்தத்தை போக்கு போக்குறதுக்கு வந்து ஒரு மருத்துவரோ யாரோ ஒருத்தவங்க அங்கே இருந்தாங்க. ஆனால் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு நீரோடம் இருக்கும், ஒரு குளம் இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னா குப்பைகள், பிளாஸ்டிக் பைகள் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். இந்த சமூக அவலங்களை, இந்த சமூக குப்பைகளை யாரை வெட்ட போறா? அவருடைய மனதில் இருந்த குப்பையில வந்து ஒரு மருத்துவர் கட்டிட்டாரு, இந்த சமூக குப்பைகளை யாரை வெட்ட போறா அப்படிங்கிற கேள்வி ஒன்று நான் இந்த இடத்துல வைக்கிறேன்.
சிவகங்கை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் மதிப்புக்குரிய ஐயா திரு மு முருகானந்தம் அவர்கள் வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
இயல், இசை, கூத்து என்பதுதான் தமிழ் தமிழ் மரபு. வந்து நாடகத்திலிருந்து திரைப்படம் வந்தது. பல மேடைகளில் ஏறி பிறகுதான் சினிமாவுக்கு வந்தார்கள். சிவகங்கையை பொறுத்த மட்டும் ஏராளமான கவிஞர்கள், சுத்தானந்த பாரதியிலிருந்து கவிஞர் மீரா, கவிஞர் கண்ணதாசன், வசந்த் போன்றவர்கள் இருக்கிறார்கள். பேரரசு இருக்கிறார். அதுபோல் சினிமா நடிகர்கள் நடிகைகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. இப்போ ராமநாதபுரத்துலேருந்து ரெண்டு மூணு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. சினிமா உலகத்துலேருந்து நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்கிறாங்க. அதுவும் மகிழ்ச்சியாக தான் இருக்குது. நீங்கள் நல்லபடியாக முன்னேற்றத்துக்கு வரணும். இரவும் பகலும் உரசி கொள்ளும் அந்தி பொழுதில் வந்துவிடு அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக அந்தி பொழுதுன்னு சொல்லிடலாம். இரவும் பகலும் உரசி கொள்ளும் அந்தி பொழுதில் வந்து விடுன்னு சொன்னால் அதில் இருக்கிற அந்த இலக்கிய சுவையை நம்ம வந்து உணர வேண்டும். அந்த இலக்கிய சுவையை நம்மளுக்கு அடுத்த தலைமுறைக்கு, மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு நம்ம எடுத்துக்கொள்ள எடுத்து சொல்ல வேண்டும். வெளியில் விழுந்து இதயம் நுழைந்து நுழைந்து உயிரில் கலந்த உறவே என்று யோசிக்கிறார்கள். சாதாரணமாக காதல் சம்பந்தப்பட்ட விஷயந்தான். அது சொல்லுகிற புதுமையை, சொல்லுகிற கூடிய அந்த முறையும் வந்து தமிழுடைய பெருமையை, தமிழ் இலக்கியத்துடைய செழுமையை நாம் வெளியே கொண்டு வருகிறோம்.
காதலில் விழுந்த இளைஞனாக இருந்திருப்பார் போல. அது எப்படி அந்த கவிதைகள் எல்லாம் அப்படியே கரெக்டா ஞாபகம் வச்சு நம்ம தலைமை உரைக்கு ஏற்றவாறு சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பெரிய கைதட்டலோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதில் நடித்தவர்கள் இரண்டு பேர் பேசினால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதற்காக.
நான் வந்து ஒரு பாடகியாக தான் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நான் ஒரு படத்தில் நடிச்சிருக்கேன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பளித்த சாருக்கு ரொம்ப நன்றி. எனக்கு என்ன சொல்கிறது என்ன பேசுறதுன்னு ஒன்றுமே தெரியல. வந்து சரி நம்ம படத்தில் எப்படி இருப்போம், இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு பாடகியாக இருக்கேன்னு எல்லாத்துக்குமே பொறாமை. இப்போ நான் ஒரு படத்துலையும் நடிச்சிட்டேன் அப்படின்னு என்னை விட்டு நிறைய பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க. நான் வந்து அவங்க பிரிஞ்சு போகட்டும், சரி அவங்க போனாங்க நம்ம பாதையை நம்ம பார்க்கணும், அவ்வளோதான். அதோட எய்ம்ல தான் பாதி மட்டும் வச்சுருந்தாங்க, யூடியூப்ல போட்டிருந்தாங்க. நான் என்னோட ஸ்டேட்டஸ் வச்சு நிறைய பேர் பார்த்தாங்க. நிறைய பேர் பார்த்துட்டு ஆ நல்லா இருக்குமா, இன்னும் நீ மென்மேல் வளரணும், அதற்கு வந்து பாராட்டு அளித்த எனக்கு சாருக்கு ரொம்ப நன்றி. நன்றி.
இல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய கதாநாயகிகள் மாதிரிதான் இந்த கதாநாயகி பேசியிருக்கிறாங்க.
ஊரை சுற்றி எங்கள் ஊர் கிராமம், கிராமத்துலேருந்து யாரும் விட மாட்டாங்க ரொம்ப தூரம். ஆனால் இதுக்குள்ளே கொஞ்சம் ஆசையாக இருக்கும், விட்டுட்டாங்க. சார் கூப்பிடையில கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. என்னடா நம்ம எங்கே போயிருக்கோம், நடிச்சிருக்கோம், நான் ஒரு குடும்பம் கையில் உள்ள போய் நம்ம பேசிடுவோமான்னு பார்த்தோம். ஆனால் முடியல ரொம்ப. ஆனால் பேச தெரியல. ரொம்ப நன்றி பேசுறது.
நிகழ்ச்சி தொகுப்பாளர் தம்பி சொன்ன மாதிரி நடித்து முடிச்சது பிறகு தான் கேட்டேன், என்ன எனக்கு வந்து எந்த ஒரு டயலாக்குமே இல்லாமல் பண்ணிக்கிட்டீங்களே அப்படின்னு. இல்லை, அது உங்களுக்கு வந்து சூட் ஆகும், டயலாக் இல்லைனாலும் உங்களுடைய உணர்ச்சி வெளிப்படுற அந்த விதம் வந்து அது டயலாக் கொடுத்தா அந்த இடத்துல கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னாரு. படத்தை பார்க்குறவங்க தான் எங்களுக்கே தெரியுது. ஏன்னா அந்த படம் வந்து ஒரு மூணு நாள் நடந்துச்சு.
எனக்கு வந்து அவங்க அந்த மனைவியாக நடித்தவங்க நான் முகத்தை பார்க்கல, என்னை தான் பார்க்குறேன். கடைசி அந்த கதாநாயகி சொல்கிற அந்த இந்த வடை சுடுறது, பணியாரம் சுடுறது கதையெல்லாம் சும்மா ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு நினச்சேன். ஆனால் அந்த படத்தில் வரும்பொழுது தான் அது அதோட அதுக்கு உயிரோட்டம் இருக்குன்னு தெரியும். அதனால் அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு இயக்குனர் தான். அவர் வந்து இப்போ அந்த அச்சமில்லை அச்சமில்லை என்ற ஒரு டெமோ எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேங்க. அதுக்கு வந்து தயாரிப்பாளர் ப்ரொடியூசர் வந்து அமைய அமையலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை அமைஞ்சு அவர் அந்த படத்தை தயார் பண்ணால் மிகப்பெரிய ஒரு திரைப்பட டைரக்டராக வருவார் என்று உறுதி சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த இந்த மன்றத்துக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு கதாநாயகன் கடைசியா பேசணும்ல, எப்படி இருந்துச்சு நம்மளுடைய நடிப்பு பயணம் அப்படிங்கிறதுக்காக தம்பி முத்தமிழன் வாங்க.
ஹீரோன்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ஏற்றுக்கிட்டாங்களான்னு தெரில. மனிதன் என்பவன் எமோஷன்ஸ் கொண்டு வந்த எல்லா ஃபேஸுமே நல்லா இருந்தது. அவங்க அவங்க கண்ணில் அந்த கண்ணீர் ததும்ப இருக்கிறது, அந்த ஹீரோயினா பண்ண லீடா பண்ணவங்களோட அந்த ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் நல்லா இருந்தது. அந்த மேடம் அவங்க நல்ல ஒரு பாரதி ராஜா படத்துல வர ஒரு வீரமான ஒரு பெண்ணா காமிக்கிற மாதிரி நல்லா இருந்தது. வனமெங்கும் வாசம் அது அண்ணனோட அதுல என்னைய இணையக்கம்னு போட்டு எனக்கு ரொம்ப அது நெகிழ்வா இருந்தது. இணையக்கம் பண்ணேனான்னு தெரியல, இணையா கூட நின்னேன். அதுக்கு எனக்கு இப்படி ஒரு கிரெடிட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
பாரதி அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். சிறப்பாக நடித்து கொடுத்துள்ளீர்கள். அதற்கு உங்களுக்கு அனைவருக்கும் சிவகங்கை சீமையின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுக்கு இந்த அனைத்து செயலுக்கும் மிகவும் உறுதுணையாக இருக்கின்ற அவருடைய தாயார் அந்த அம்மாவை கைகூப்பி நன்றியுடன் வணங்கி சிவகங்கை சீமைக்கு.
மனிதன் என்பவன் அசுரனாக அல்லாமல் ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்டால் மனமெங்கும் மட்டுமல்ல உலகெங்கும் வாசமாயிருக்கும். நன்றி, வணக்கம்.
ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அது சக்சஸ் ஆகும்போது கூட எனக்கு இவ்வளவு மகிழ்ச்சி தோன்றதே இல்லை.
இந்த சிவகங்கை மண்ணில் இப்படியெல்லாம் வந்து அதாவது என்னென்னமோ இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்ப கண்டென்ட்ஸ் பார்த்தோம்னா வெளியில போனோம்னாலே சிவகங்கை உங்க ஊர்ல எப்படி நடக்குது, உங்க ஊர்ல எப்படி நடக்குது அப்படின்னு சொல்றதுக்கு மத்தியில இப்படி ஒரு கூட்டமும் இப்படி சமூகத்துக்காக போராடக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறத நினைச்சு மிகவும் மகிழ்ச்சியா இருக்குது. நன்றி, வணக்கம்.
அதனால டேரக்டர் வந்து என்ன இது மாதிரியான நல்ல படங்கள், சமுதாயத்திற்கு தேவையான படங்கள், இந்த படங்கள் இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகள் கழித்தாலும் இது ஒரு பொக்கிஷம், பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு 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 படங்கள், திரைப்படங்கள். அதனால
நம்ம பள்ளிக்கூடங்களில் வந்து இயல் இசை நாடகம் இருக்கு. ஆனால் சினிமாவை பற்றின எந்த ஒரு அறிவும் நமக்கு சின்ன வயசுல இருந்து கொடுக்கறது இல்லை. இப்போ மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு பையன் ஆறு வயசு பையன் மொபைல் வச்சு அற்புதமான படங்கள் எடுத்து நிறைய இடங்கள்ல திரையிட்டு அது வந்து அவார்டு வந்து வின் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த நுட்பங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கே நிறைய படங்கள் பார்க்க வேண்டியது இருக்கு.
தோழர் சரவணபாண்டியன் சொன்னது போல சினிமாவை வந்து இன்னைக்கு நம்ம கல்விக்கூடங்களுக்குள்ள கொண்டு வரணும். சினிமா வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா அது வந்து ஒரு கேளிக்கையான ஒரு ஊடகம். இந்த கூட்டம் வந்து ரொம்ப உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
ஒரு பெரிய திரைப்பட விழாவில் கருத்து பரிமாற்றம் மாதிரி இன்றைய நிகழ்வு இருக்கு. அந்த படம் பார்த்ததை விட நம்மளுடைய அந்த கருத்து ஆழம் சொல்லும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி இருக்கு. எத்தனையோ நிகழ்ச்சி தொகுப்புகள் நான் பண்ணியிருக்கிறேன், பெரிய பெரிய நிகழ்வுகள்லாம் போயிருக்கிறேன். ஆனா இன்றைய நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா அதை உள்வாங்கி அதை பேசக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்புகள் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு.
ஒரு ஒரு மூணு மணி நேரம் சிவகங்கையில் வந்து ஒரு இத்தனை பேரை உட்கார வைக்க முடியும் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணணும்னு திங்கக்கிழமையே பிளான் பண்ணிடுறாங்க. இப்போ தேவகோட்டை காரைக்குடியில் நடக்கிற அந்த நிகழ்வுகள்லாம் இங்கே சிவகங்கையில் நடக்க நடக்கலை அப்படிங்கிறது அதை வந்து இது பூர்த்தி பண்ணியிருக்கு அப்படின்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
நல்ல சமத்துவம் வந்தாகணும், அதிலே மகத்துவம் உண்டாகணும். நாம பாடுற பாட்டும் ஆடுற கூத்தும் படிப்பினை தந்தாகணும், நாட்டுக்கு படிப்பினை தந்தாகணும். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும்.
இந்த படங்கள் ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது ஒரு மகிழ்ச்சியை, ஏதாவது ஒரு உற்சாகத்தை ஏதோ ஒரு யோசிக்க வச்சிருச்சு அப்படின்னா அதுதான்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.